கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்திலே வருகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆம், இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனத்துல சத்தியத்தின்படி செய்கிறவன் தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்பதை அவன் வெளிப்படுத்துவதற்காக அவன் எங்கே வருகிறானோ ஒளியினிடத்திலே வருகிறான். ஆமென். சத்தியம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது வசனமே சத்தியம் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆகவே வசனத்தின்படி, சத்தியமாகிய வேத வசனத்தின்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை ஆமையை வாழ ஆரம்பிக்கும் போது அவன் எங்கே இருக்கிறான்னா ஒளியின் இடத்துல இருக்கிறான் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. காரணம், ஆமை பைபிள்ல இந்த வார்த்தையை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது சொல்லி இருக்கிறது, தன்னுடைய கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஆமை அவன் தைரியமாய் ஒளியின் இடத்துல வருகிறான். இன்னைக்கு அநேகர் இந்த வெளிச்சத்தின் இடத்திலே வர முடியாமல் இருக்கிறதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஆமை அவர்கள் சத்தியத்தின்படி நடக்காததுனால, சத்தியத்தின்படி வாழாததுனால, வசனத்தின்படி அவருடைய வாழ்க்கை அமையாததுனால இந்த வெளிச்சத்தினிடத்துல வருவதற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். ஏனால் வெளிச்சம் ஆமை சத்தியத்தில் நடக்கிறவர்களை தான் அந்த வெளிச்சத்தின் பாதையிலே ஆமை அவர்கள் நடக்க முடியும். அதனால தான் பைபிள் சொல்லுகிற சங்கீதம் 119:105 உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு எப்படி இருக்கிறதாம், வெளிச்சமா இருக்கிறதா. ஆண்டவருடைய வசனம் அது ஆமை வெளிச்சம் என்று ஆமை நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். ஆகவே நம்ம வசனத்தின்படி வாழ்ந்து நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக வெளியாகும்படிக்கு தைரியமாய் நாம் அவருடைய கிருபாசனத்தை அண்டையில நிலை நிற்பதற்கு, அந்த வெளிச்சத்தை ஆமை நம்முடைய வாழ்க்கையில ஆமை நம்ம அனுபவிப்பதற்கு, ஆமை அந்த பிரகாசத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கண்டுகொள்வதற்கு நாம் சத்தியத்தின்படி நடக்க வேண்டியது அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. சத்தியத்தின்படி வாழ்வோம், சத்திய வசனத்தை ஏற்றுக்கொள்வோம், சத்திய உபதேசத்தில் நிலைநிற்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, உம்முடைய சத்திய வசனத்துல நாங்க வாழவும், ஆமை தைரியமாய் உம்முடைய கிருபாசன தண்டை ஆகிய அந்த வெளிச்சத்தின் அண்டையில நாங்கள் கடந்து வருவதற்கு ஏதுவாய் ஆண்டவர் எங்களை நடத்துங்கப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று சொன்னீரே. பலவிதமான இருளின் சூழ்நிலையிலே கட்டப்பட்டு நிற்கிற ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே சத்திய வசனத்தை அறிந்து சத்திய வார்த்தையிலே நிலை கொண்டு ஆண்டவர் இந்த வெளிச்சத்தின் பாதையிலே கடந்து வர கிருபை தாரும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். போக்கிலும் வரத்திலும் அவருடைய எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய கரம் கொடுங்க. தெய்வீக சமாதானத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. சரீர சுகபலத்தை கொடுங்க. மரண கட்டுகளுக்கு விலக்கிக் கொள்ளுங்க. ஆபத்துகளுக்கு விலக்கிக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தம்முடைய ஜனத்தோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.